சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, என்று உனக்கான நாள் வரும். அந்த நாளில் எனக்கான மகிழ்ச்சி எப்பொழுது வரும் என்று காத்திருக்கும் என் குழந்தையே, உனக்கான செய்தியை நான் உன்னிடம் ஒப்படைக்க வந்தேன். இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் வேதனையுடன் வருத்தப்பட்டு காத்திருக்கும் என் குழந்தைக்கு நல்லதொரு முடிவை தரவே உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். நீ யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத இந்த நிலையில் உன்னை சுற்றி இருக்கும் நபர்கள் யாவரும் உனக்கான தீங்குகள் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஏன் என்று எத்தனையோ முறை நீ கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறாய். இந்த வேதனை உனக்கு மட்டுமல்ல, இந்த பூமியில் மனிதராய் பிறந்த அனைவருக்கும் இதே நிலைதான். இதையெல்லாம் உன் மனதில் போட்டுக்கொண்டு உன் வருத்தங்களை நீ இழந்து விடாதே. அதனால் இவையெல்லாம் உன் காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்பதை நான் அறிவேன். அதனால் தான் உன்னிடம் சொல்கிறேன், மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தைரியத்தோடு இரு என்று. இந்த நிலையிலும் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் உன்னை இன்னும் எதிரியாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உன் துணையின் மனம் சற்று மாறினால் கூட அதை எப்படி திரும்பவும் பழைய நிலைக்கு கொண்டு வருவது என்று போராடி வருகிறார்கள். இப்பொழுதும் அந்த நிலையில் உன் துணை இருப்பதால் அவரின் பழைய எண்ணத்தை தூண்டிவிட்டு உன் மேல் இருக்கும் தவறுகள் சுட்டி காட்டி நீ இப்படியெல்லாம் பேசினாயே என்று சொல்லி அவர்கள் மனதில் வேதனையும் வெறுப்பையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் இந்த வேளையில் அவர்கள் தீவிரமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் உன் நிலை அறிந்து அவ்வப்போது உன் துணைக்கு உன் மேல் அன்பும் பாசமும் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இன்று நான் ஒன்று சேர்வேன் என்று நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் உன் சாயப்பா ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். யார் என்ன நினைத்து கொண்டு இருந்தாலும் நான் நினைப்பது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததை யாராலும் கொடுக்க முடியாமல் தடுக்க முடியாது. அதனால் இந்த வாழ்க்கையை நான் திரும்பி கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு எடுத்து விட்டேன். இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று உன் மனதில் வைத்துக்கொண்டு நீ தைரியத்தோடு இரு. உனக்கு எதிரியாக இருக்கும் அவர்களை தூசியாக தள்ளிவிட நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்படுகிறாய்? கலங்காதே. உன் வாழ்க்கையை பத்திரப்படுத்தி உன் கரங்களில் கொடுப்பது உன் சாய்பாபாவின் பொறுப்பு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை பத்திரமாக என்னிடத்தில் இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. உன் வேண்டுதல் நிச்சயமாக பலித்துவிடும். omsairam. நன்றி, வணக்கம்.